சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி மூன்று இந்த ரெண்டு வசனங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்பதை நாம் நமக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்ளுவோம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون. وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين.
நீங்கள் தெரிந்து கொண்டே உண்மையை பொய்யுடன் கலக்கவோ உண்மையை மூடி மறைக்கவோ செய்யாதீர்கள். தொழுகையை கடைபிடியுங்கள். ஜகாத் என்னும் கட்டாய அந்த கொடையை வழங்குங்கள். குனிந்து தொழுகின்றவர்களுடன் சேர்ந்து நீங்களும் குனிந்து தொழுங்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அல் பக்ராவுடைய நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி மூன்று இந்த ரெண்டு வசனங்களிலே அல்லாஹ் பேசுகின்றான். இந்த ரெண்டு வசனங்கள்ல அல்லாஹ் என்ன பேசுறான் அப்படின்னு சொன்னா, இதற்கு முன்னுண்டான வசனங்களிலே யூதர்களை பற்றி அல்லாஹ் பேசி வந்தான் என்பது நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். யூதர்கள் என்னென்ன செய்கிறார்கள், என்னென்ன காரியங்களை செய்யக்கூடாதவர்கள், எது போன்ற விஷயங்களிலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி தந்துவிட்டு அவர்களுக்கு வழங்கிய நிஅமத்துகளை, அல்லாஹ் அவர்களுக்கு என்னென்ன நிஅமத்துகளை வழங்கியிருந்தான் என்பதையும் நினைவுபடுத்தி அவைகளையெல்லாம் நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று சொல்லிவிட்டு.